ஒருவருடைய கையை பார்த்தவுடன், ஒரு கையை பார்க்குறேன் சார், இந்த ஆயில் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளை நல்ல திறமையா நல்லா இருக்கு பாருங்க. நல்லா பட்டையா ஆயில் ரேகை நல்லா இருக்கு. அதுல இருந்து மேலெழும்பக்கூடிய கிளை இருக்கு. இந்த கிளை வந்து கரெக்டாக ஒரு 30 வயசுல உங்களுக்கு மேலெழும்பக்கூடிய கிளை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி கையில ரேகையில பார்த்தீங்கன்னா ஆயில் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளை நல்லா தீர்க்கமா இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு வீடு வாங்குவது, திருமணம் செய்வது, இல்லைன்னா படித்து பட்டம் வாங்குவது, இது மாதிரி நிலம் வாங்குறது, பெரிய வீடு கட்டுறது, இல்லை திருமணம் செய்வது, படித்து பட்டம் வாங்குவது, நாலு கால் மிருகம் வாங்குவது, வாகனம் வாங்குவது, பொருள் வாங்குவது, சொத்து வாங்குவது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். ஆயில் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளைகள் இருக்கும் பொழுது அந்த வயதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய உள்ளத்தின் ஆசைகள் அந்த வயதில் நிறைவேற வாய்ப்பு.